அரசியல் தெரியுமா என்று கேட்பவர்கள் மாநாட்டுக்கு பிறகு தெரிந்து கொள்வார்கள். விஜய் அறிக்கை. மிஸ்டர் விஜய், இது உங்களுக்கு உண்டான பதிவு. உங்கள் மேலே எனக்கு நிறைய அக்கறை இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். கோடி கோடியாக உழைச்சி ரத்தத்தை சிந்தி சம்பாதிக்கிற பணத்தை அரசியல் தெரியுமான்னு கேட்குறான்னா அவனுக்கு அரசியல் தெரியுமா? சரி, அவன் ஏன் அப்படி கேட்டான்னாக்க, அவன் கஞ்சா கடத்துறான், தண்ணி அடிக்கிறான், பொண்ணை கடத்துறான், பொண்ணை கற்பழிக்கிறான், ஏறி மிதிக்கிறான், ஏமாத்துறான், கொலை கொள்ளை எல்லா விஷயத்தையும் பண்ணுறான். அவனுக்கு அரசியல் தெரியும். அதனால தான் அரசியல் தெரியுமா அப்படின்னு உங்களை கேட்குறான். இது உங்களுக்கு புரியல. நீங்கள் உழைச்சி 200 கோடி 300 கோடின்னு சம்பளம் வாங்கி கொண்டு வந்து பலிகடா கோட் உங்கள் படம் இருக்குதுல்ல, பலிகடான்னு நான் மஞ்சள் தண்ணியை தெளிச்சுட்டு கழுத்தை வெட்டுவான் கசாப்பு கடைக்காரன் மாதிரி. இவனுங்க கிட்ட உங்கள் காசை பணத்தை கொண்டு வந்து கொடுக்கலாமா? இவனுங்க நன்றி கெட்ட ராஸ்கல். துட்டு கொடுத்தா தான் ஓட்டு போடுவான். இந்த நாய்களுக்காகவா நீங்கள் வந்து அரசியலுக்கு வரீங்க? டெஹ்ரான், இஸ்ரேல் மீது மீண்டும் தாக்குதல் நடத்துவோம், ஈரான் மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி மிரட்டல். இந்திய வீரர்கள் யாராவது அங்கே இராணுவங்கள் இருந்தால் பேசாமல் இந்தியாவுக்கு வந்துருங்க, அவங்கவுங்க வீட்டுக்கு வந்துருங்க. Because ஏன்னா இஸ்ரேலர்கள் பொறுத்த வரைக்கும் அவர் விரட்டப்பட்டவர் ரொம்ப கோபத்தில் இருக்கான். கண்டிப்பாக இது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் போய் முடியும். இது கண்டிப்பாக அழிவை மட்டும்தான் உருவாக்கும். மக்கள் கொத்து கொத்தா சாவா, அதில் எந்த ஒரு டவுட்டும் இல்லை. ஸோ இந்தியர்கள் அங்கே இராணுவத்தில் யாராவது இருந்தீங்கன்னா, அது இங்கே இஸ்ரேலி ஆகட்டும் இல்லை ஈரான்லேயே ஆகட்டும், அங்கே பங்கர்ஸ் இருக்கும், அதுக்குள்ளே போய் ஒளிஞ்சிங்க. உங்களுக்கு தான் நல்லா ஒளியே தெரியுமே. சண்டை கண்டை போட்டு சாவாதரா, எல்லாம் பேசாமல் வீட்டுக்கு வாங்கடா டேய் இந்தியர்களே. அவங்க முடிவோடு இருக்காங்க, புரியுதா? உண்மை அவன்லாம் யூதெல்லாம் அறிவியல் சிறந்தவன். அவங்ககிட்ட இருக்கிற ஆயுதம் உக்காந்த இடத்துலேருந்து இங்கே இருக்கிறவனை போட்டு தள்ளிடுவான். அவர்கள் ஒரு அழிய போதா விட்டுடுங்க, இதெல்லாம் இங்கேயும் விடாந்துருங்க. திண்டுக்கல் கொலை வழக்கில் கைதானவரை அழைத்து சென்றபோது போலீஸை வெட்டிவிட்டு தப்ப முயன்ற ரவுடி மீது துப்பாக்கி சூடு. திண்டுக்கல் பாலகிருஷ்ணாபுரம் அருகே துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்த இடத்தை மாவட்ட போலீஸ் சூப்பரண்டு பிரதீப் பார்வையிட்ட போது எடுத்த படம். Congratulation sir. Sir sir sir, நான் பிறந்தது 1963. அப்போவே இந்த மாதிரி தொடங்கியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டெய்லி ஒன்று, டெய்லி ஒன்று. இப்போ எனக்கு 61 வயசு ஆயிடுச்சு சார். கணக்கு போட்டு பாருங்கள், எத்தனை நாள் மொத்த பேரையும் சுத்தம் பண்ணியிருக்கிறான் சார். அவன் அடிக்கடி சொல்லுவான், தமிழ மதான்மை, தமிழ மதான்மைன்னு. உண்மையாலுமே அன்னைக்கு டெய்லி ஒருத்தோட இந்த மாதிரி சுட்டு தள்ளுங்க, வெட்டுங்க, குத்துங்க, சாவடிங்க சார், திருட்டு ராஸ்கல் சார். இந்த கட்சிக்காரனுங்க இருக்கானுங்க பாருங்க, அவனுக்கெல்லாம் மொத்தமாக செய்யுங்க சார். அந்த உரிமை கடவுளுக்கு அடுத்த ஒரு ஸ்தானம் யாருக்கு? காவல் அதிகாரிக்கு. நீங்களெல்லாம் விட்டு வைக்காதீங்க, சுட்டு தள்ளுங்க சார். இந்திரா காந்தியே சுட்டானுங்க. கவிஞர் மு. மேதா பின்னணி பாடகி பி. சுசிலாவுக்கு கலைத்துறை வித்தகர் விருது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் <laughs> ஒழுங்கினார்.
குருவிகளே குருவிகளே எங்க பொண்ணுங்க, இங்கே கோவப்பழம் கனிஞ்சிருக்குது துண்ண வாரி இங்கே. Come on come on come on. கூட வேற நம்ம தலைவர் சேர்ந்து பாடி இருக்கிறாருங்க பிசிசிலாம் கூட. அவருக்கு ஒழுங்காக பேச வராது, பாடி வேற இருக்கிறாரு. என்ன ஆனாங்களோ பாவம் பிசிசிலாம். வாழ்க வளமுடன். அப்புறம் சாவறதுக்கு முன்னால் இந்த மாதிரி கொடுங்குங்க, சாவர வயதில் போய் கொடுக்காதீங்க. எல்லாம் செத்து போனதுக்கப்புறம் பால் ஊற்றுறதே கதையாக போச்சு. ஆஸ்கர்லாம் பாருங்க, இன்றைக்கி ஒரே வருஷத்தில் குத்துடுவான். இங்கே எல்லாமே செத்ததுக்கு அப்புறம் எல்லாம் கொண்டாடுறது, போகிறது, வர்றது, கொடி பிடிக்கிறது, ஃபோட்டோ வச்சு பழப்பு நட்டுறது. ஐயய்யா, திருந்தவே திருந்தாது இது. பியாங்யாங் வடகொரியாவை தாக்கினால் தென்கொரியா நிரந்தரமாக அழிக்கப்படும், கிம் ஜாங் அன் எச்சரிக்கை. வியூவர்ஸ், இந்த கிம் ஜாங் அன் இருக்காங்களோ, அவங்க ஃபேமிலி, அவங்க அப்பா எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அவங்க டிக்டேட்டர்ஸ், சர்வாதிகாரிகள். சர்வாதிகாரிகள் மீன்ஸ் வாட்னாக்கா, நான் அதை அவங்க வரவேற்கல. மக்களாட்சின்றோம், ஜனநாயகன்றோம், சுதந்திரமாக இருக்குது. இந்த மக்களாட்சி ஜனநாயகம் அதில் என்னென்னா, சமுசா விற்கிறான் பாருங்க ட்ரெயினில், அவன் கூட தீவிரவாதியாக இருப்பான், அவன் கூட பெரிய அயோக்கியனாக இருப்பான், தண்டிக்க முடியாது மக்களாட்சியில். பட் சர்வாதிகாரத்தில் நம்ம சரியாக அவருடைய படங்களில் வந்து செமையாக இருக்கும். நம்ம பார்த்துருக்கோம் டிக்டேட்டர்னு ஒரு படம். சின்ன தப்புனாலும் ஆ அப்படின்னாரு, சின்ன தப்புனாலும் ஆ அப்படின்னாலும் எட்டுடா கழுத்து எடுத்துடாரு. குட் பீப்புள், நான் சர்வாதிகாரம் வேண்டும். ஏன்னா குற்றங்கள் அப்பொழுது தான் வந்து துண்டு துண்டு பண்ணணும், இல்லைன்னா சமுதாயம் நல்லா இருக்காது. பாருங்கள், அந்த மக்கள் அவர் கடவுள் தான் சொல்கிறாங்க. So my dear beautiful peoples, viewers, childrens, so இப்போ தண்ணீரும் காலாவதியாகும் காலகட்டம் இது. ஆமாம், செம்ம அந்த திட்டம் இந்த திட்டம் நத்திங் டூ. ஸோ செம்ம நம்ம வானத்தில் வித்தையை காட்டினாங்க, அதை காட்டினாங்க. ஆன்லைனில் வந்து பயங்கரமான மோசடிகள், கேம்ஸ், அது இதுன்னு கவனத்தை செலுத்துவதை விட தண்ணீரும் காலாவதியாகும் நேரம். That means what? கடல் உள்ளார போய் கடல் உள்ள முழுவிட்டு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணுன்னா எவன் தண்ணி கொண்டு வந்து கொடுப்பான்? ஆ, தண்ணியில் முழுவிட்டு பாட்டில் தண்ணி வேணும்னா உங்க கிடைக்காது, டாஸ்மாக் தண்ணி வேணாலும் கிடைக்காது. ஸோ this is பாரு, ஃபாரின்லலாம் வந்து என்ன செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால என்ன பண்ணுறாங்க, ஹெலிகாப்டர், கேபிள் கார், அந்த மாதிரி நிறைய நிறைய விதைகளை தூவ ஆரம்பித்து விட்டார்கள். உலகம் அழிய போகுது, நம்ம இந்த அடுத்த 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 தோன்றுதலுக்கு நிறைய விதைகளை விதிப்போம்னு அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெலிகாப்டர் நிறைய காடு கீடு அங்கே பார்த்தாலும் விதைகளை விதிக்கிறார்கள். நீங்கள் எதை விதைக்க போகிறீர்கள்? ஓகே சில்ட்ரன் தான் தாத்தா ஏன் உங்கள் மேலே இவ்வளோ அக்கறை எடுத்துக்கிறேன்னா, because நீங்கள் அப்பாவிகள், 8 வயதுக்கு கீழே இருக்கிற பாவம், எந்த தவறு செய்யாதவங்க, அதுக்கு மேலே உள்ளவங்க தவறு செய்தவர்கள். இப்போது நீ வந்து சாக்ரடீஸ் இருக்கார்ல, சாக்ரடீஸ் கிட்ட இருந்தால் நிறைய விஷயங்களை வந்து இயேசுநாதர் கற்றுக்கினார். அவர் சொன்னது தான் இயேசுநாதர் சொல்லியிருக்கார், புத்தர் சொல்லியிருக்கிறாரு. அவ்வளோ மாபெரும் அறிஞர்கள் அந்த காலம் தொட்டு மண் தோன்றி புல் தோன்றிய காலங்காலமாக நல்லவர்கள் நல்ல விஷயத்த சொல்லின்னு இருக்காங்க. ஆமாம், அரிஸ்டாட்டில் யார், சாக்ரட்டிஸுடைய சிஷியனுங்க அரிஸ்டாட்டில் ஆகட்டும், அந்த ஆகட்டும், திருவள்ளுவர், பாரதியார் எல்லோருமே அப்படித்தான், எல்லா மதங்களும் அப்படித்தான். ஒரு 10 விஷயத்தை மட்டும் கரெக்டாக சொல்லுவாங்க, நல்ல விஷயம் சொல்லுவாங்க, பட் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அதில் சிறந்தவர்கள் என்று தான் நம்ம கருத்தில் கொண்டால் அது வந்து சாக்ரடீஸ், அப்புறம் இயேசுநாதர், புத்தர், இப்படி சிலரை பொறுக்கி நம்ம எடுக்கலாம். அந்த மாதிரி தான் சின்ன பிள்ளைங்களே, உங்களை இப்போவே நீங்கள் பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். உலகம் கன்ஃபார்மாக அழியும். பட் சின்ன பிள்ளைங்களில், அப்பாவி பிள்ளைங்களில், நல்ல பிள்ளைங்க நீங்கள் சாவவே மாட்டீங்க. சில்ட்ரன்ஸை ஒரு முக்கியமான விஷயம் தாத்தா அடிக்கடி சொல்லுவேன், தூங்காத தம்பி தூங்காதே இந்த மாதிரி சொல்லுவேன். அப்புறம் யாருக்குமே வந்து அச்சம் என்பது மடமையடா அப்படிலாம் சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து எதற்கும் ஒரு காலம் உண்டு பொறு திருமகனே இந்த மாதிரிலாம் சொல்லுவேன். பட் இந்த காலம் வந்து நீ வந்து கொஞ்சம், ஆமாம் தாத்தா தூங்காத தம்பி தூங்காத சொல்வேன் இல்லை, இப்போ அப்படி இல்லை, கொஞ்ச நேரம் தூங்கு, கொஞ்ச நேரம் ஓய்வு எடு, ஏன் முழு நேரமும் கூட ஓய்வு எடு. அந்த இடம் எப்படி இருக்கணும்னாக்கா இந்த பள்ளிக்கரணை மாதிரி பள்ளம், கடல் மட்டத்திலிருந்து, கடல் மட்டம் இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு 12 மீட்டர் ஹைட்டான ஏரியாக்களை தேர்ந்தெடு, கண்டுபிடி, ஆய்வு செய். கூகுளில் போய் கேளு, ஜிபி சாட்டில் போய் கேளு, ஏஐயில் போய் கேளு, கண்டுபிடி. அப்படிப்பட்ட இடங்களுக்கு சென்று விடு. டிசம்பர் மாதம் மிகப்பெரிய அழிவு இருக்குது, அதை பற்றிலாம் இவங்க பேச மாட்டாங்க, பார்த்துக்க. சில்ட்ரன்ஸ், தாத்தா ரீசெண்ட்லி ஒரு படம் பார்த்தோம், வாழை. படம் பேர் வந்து வாழை. பொதுவாக தாத்தா வந்து சினிமா படம் வந்து போய் பாருங்கள் சொல்லிவிட்டு நான் பூஸ்ட் பண்ண மாட்டேன், எனக்கு சினிமா பிடிக்காது. பட் பேசிக்காக பார்த்தா நான் வந்து 20 வருஷம் சினிமாக்காரனாக இருந்தவன். பட் பிடிக்கல, அதை விட்டுருங்க, அது தேவையில்லை. ஸோ ஏன் வாழை படத்தை நீங்கள் போய் பார்க்கணுன்னு சொல்கிறீங்கன்னா, அதில் ஒரு தாய், அந்த கடைசியில் அதாவது தாய் சரியாக இருக்கணும், சரியானவங்களாக இருக்கணும். சரி, அதை விட்டுருங்க. ஸோ இப்போ இந்த அவதாரம் வருவாங்க, பெரிய பெரிய சூப்பர் ஹீரோ வருவாங்க, நம்மளை காப்பாற்றுவாங்க, நல்லா வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி முட்டாள்தனமாலாம் வாழாதீங்க, ஓகேவா? It's very பைத்தியகாரத்தனம், முட்டாள்தனம். அவங்க காப்பாற்றுவாங்க, இவங்க காப்பாற்றுவாங்க, அடிமை கொத்தடிமையாக நீ இருக்கிற, அதை மறந்துடாத. சரி, அப்புறம் அதை அப்புறம் விட்டுடு. இந்தியர்கள் எங்கே இப்போ இருந்தாலும் சரி, போர் முனையில் அங்கே இங்கே சண்டை போடுறதுக்கு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு உங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. அதுக்கப்புறம் ஏன் அப்படின்னாக்கா, அமைதியான ஒரு நதியில் ஓடினா தான் ஓடம், ஓடினா தான் அங்கே நிம்மதி இருக்கும். அது இங்கே இருக்கும். சில்ட்ரன்ஸ் ஓகே, டைம் ஆச்சு. சில்ட்ரன்ஸ் இப்போது உங்களை விட்டுடுங்க, அந்த வயசு அந்த மாதிரி தாத்தா மாதிரி எடுத்துங்களேன். இந்த பழைய அழியாத நினைவுகள் சொல்லுவாங்க, பழைய நினைவு, ஃப்ளாஷ்பேக், இன்னும் அழியாத நினைவுகள், அது அழியாது. சனி அப்பப்போ வந்து தோன்றி தோன்றி நம்மளை அழ வைக்கும், கண்ணீர் வடிக்க வைக்கும். ஃப்ளாஷ்பேக் தான் சொல்கிறேன், ஆனால் அது முடியாது, தவிர்க்க முடியாது. நான் என்ன சொல்கிறேன், நேற்று செத்து போச்சு, நாளைக்கு சுத்தமாக மயிர கூட கிடையாது, நாளைக்கே என்பது இல்லை. அதை நினச்சி அழுவாத, அதுக்காக ஓடாத. பெரிய பெரிய கோடீஸ்வரன் படித்தவன் மயிரை புடுன்னு பிரிட்ஜடியில் பிச்சை தன்னுக்கிறான். பிரிட்ஜடியில் பெரிய குடும்பம் 50 கார் வச்சுருந்துருப்பான், ஆட கப்பல் வச்சுருந்துருப்பான், ரோட்டில் பிச்சை எடுத்துன்னுக்கிறான். ராஸ்கல், திருட்டு ராஸ்கல், ஏமாற்றி மக்களை ஏமாற்றி நயவஞ்சகம் பண்ணி பிச்சை எடுப்பான். ஸோ அது வேண்டாம்.
இன்று உனக்கு நல்லா தப்பிச்சு ஓடுறதுக்கு வழி தெரியுதா? ஏதாவது தோணுதா ஓடு. நல்லா சாப்பிட்றதுக்கு ஜாலியாக இருக்கிறது வழி கிடைக்குதா? இரு. இதுதான் வாழ்க்கை, இதுதான் வாழ்க்கை. Today is life. Presence of mind. இன்னைக்கு சமயோஜித புத்தி, அதை மட்டும் கண்டுபிடி, அதை மட்டும் கண்டுபிடி.